ரமலான் பண்டிகையை முன்னிட்டு நாற்பத்தி ஒன்பதாவது வார்டில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி மற்றும் புதிய ஆடைகள் வழங்கும் நிகழ்ச்சி மேலப்பாளையத்தில் உள்ள ஆசுரான் கீழத்தெருவில் வைத்து இன்று நடைபெற்றது. நாற்பத்தி ஒன்பதாவது ward councillor A K Ali Sheikh Mansoor அனைவரையும் வரவேற்று பேசினார். மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மு அப்துல் வஹாப் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி மற்றும் புத்தாடைகளை வழங்கி வாழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் மேலப்பாளையம் மண்டல தலைவர் கதீஜா இக்லாம் பாசிலா, மேலப்பாளையம் பகுதி திமுக செயலாளர் துபாய் சாகுல் ஹமீது, மாமன்ற உறுப்பினரும் சுகாதாரத்துறை சேர்மனுமான எம் ஏ ரம்ஜான் அலி, கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை தலைவி சைபுனிசா பேகம், திமுக மூத்த முன்னோடி கிமு சாகுல் ஹமீது உட்பட பலர் கலந்து கொண்டனர்.